ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வீட்டுக்கு சில திங்ஸ் தேவைப்பட்டுச்சு. அதனால் இந்தியன் க்ராசரிக்கு வந்தோம், பட்டேல் பிரதர்ஸ்க்கு. அங்கே இந்த மாதிரி ஒரு ஆடு, பிரியாணி வேர்ல்டுன்னு. இங்கே வந்து சமோசா சாட்டு, பானிபூரி எல்லாமே லைவாக வந்து பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோவில் வந்து நவீரா ஏறிட்டா. ஏன்னா இந்தியன் கிட்ஸ் எல்லாமே இதை மிஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் ஃபேக்கான ஒரு ஆட்டோ, ஓடாத ஆட்டோ இருக்குது. இங்கே பார்த்தீங்களா நம்ம தலைவன், ஓ my God, இதை பார்த்தே எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. இதை சாப்பிடணுன்னா நான் வந்து சாப்பிடவே முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் இது சீசனில் தானே கிடைக்கும். நாங்கள் ஊருக்கு வரும்போது இது இருக்காது. பசங்களுக்கு லீவ் இருந்தால் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் இருக்கும். ஆஃபீஸ் அவருக்கு ஃப்ரீயாக இருந்தால் பசங்களுக்கு ஆள முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து போஸ்ட்போன் ஆகி போயிட்டே இருந்துச்சு. அதனால் என்னால் முடியாமல் இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம லவாப்பழம், இதையும் நான் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பட் ரெண்டுமே நான் வந்து யூஎஸில் இங்கே பட்டேல் பிரதர்ஸில் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். இதெல்லாம் எல்லோரும் பிரியாணி இமோஷன் வாங்க. என்னை பொறுத்தளவில் எனக்கு இது ரெண்டும் தான் என்னோடய சைல்ட்ஹுட் மெமரி. இதை பார்த்து எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஸோ இங்கே இயர்ஸில் இருந்திருக்கோம். பட் நாங்கள் வந்து ஒரு தடவை கூட இந்த ரெண்டுமே பார்த்ததில்ல. இந்த தடவை தான் வந்து பட்டேல் பிரதர்ஸில் இருக்குது. அதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் அந்த நீங்கள் ஆட் பார்த்தீங்களா, அந்த சாட் ஷாப்புக்கு வந்தாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ நாங்கள் சமோசா சாட் ஆர்டர் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. பாப்பாவுக்கு வந்து ப்ளைன் சமோசா கேட்டாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அண்டு சீட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அது ஓப்பன் பண்ணி ஒரு 5 டேஸ் தான் ஆகுது போல். அதனால தான் அந்த மாதிரி அட்ராக்டிவாக ஒரு ஆட் போட்டிருக்காங்க. அசோக் ஒரு சிக்கன் பக்கோடா ஆர்டர் போட்டார். நவீராவோட கொஞ்சம் ஃபன்னு, அப்புறம் ஒரு டீ சாப்பிட்டுட்டு சரி ஓகேன்னு வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்டு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் திருப்பி சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.